ஜெபம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உடைய அன்புக்காக ஸ்தோத்திரம், உடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம், உடைய எல்லை இல்லாத அளவிட்டு தான தயவுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த காலை பொழுதுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த நாளில் உடைய சமூகத்தில் வந்திருக்கிறதான உடைய ஜனங்களுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த நேரடியிலே உம்மை அப்பா ஸ்தோத்திரம் கலந்து கொள்கிறதான உம்மை நோக்கி பார்க்கிறதான உடைய ஜனங்களுக்கு ஆமை ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த நாளில் நம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறதான ஜனங்கள் கர்த்தாவே புதிய சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் விடுதலையும் கண்டுகொள்ளும்படியாக, ரட்சிக்கப்படும்படியாக, பின்மாற்றக்காரர் உயிர்ப்பிக்கப்படும்படியாக, ஆண்டவர் ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாத அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக, கர்த்ததாமே பரிசுத்த ஆவி குணதியமாக அசைவாடிக்கிற செய்து இரக்கம் செய்யும்படியாக வேண்டிக் தாவே. எல்லா தடைகள், பிரதிகூலங்கள், இயேசுவின் கிரைகள், அதிகாரங்கள், துரைதனங்கள், வஞ்சிக்கிற சகல அந்தகாரங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மூலமாக்கி போட்டு இரக்கம் செய்யும்படியாக வேண்டிக் தாவே. இந்த கல்வாரி பாடுகள் மூலமான கர்த்தாவே ஸ்தோத்திரம் தெய்வீக ஆசீர்வாதம் நன்மைகளை ஏராளம் தரலாமாய் கட்டளையிட்டு இரக்கம் செய்வீராக தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். பிதாவே ஸ்தோத்திரம். உடைய ஜனங்கள் ஒரு மனமாய் ஊக்கமாய் உம்மை நோக்கி பார்க்க ஒவ்வொரு கண்டிதான் ஜபாவி விண்ணப்பத்தினாவி கிருபை நாவையும் கட்டளையிட்டு பரிசுத்தாவி ஆழமான பாவமாய் கட்டளையிட்டு இரக்கம் செய்யும்படியாக வேண்டும் தாவே. என்னுடைய வார்த்தைகள் நானும் ஒரு பலப்படுத்தியுள்ளோம். எல்லாவற்றிலும் நாமத்தை மாத்திரம் மையப்படுத்தியுள்ளோம். குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்துள்ளோம். யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம்.
இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். மோசேயானவன் பூமியிலுள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாயிருந்தான். மோசேயானவன் பூமியிலுள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாயிருந்தான். அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். யாரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். நாம் வாசித்ததான இந்த வசன பகுதியை பார்க்கும்போது வேதத்தில் சொல்லப்பட்ட மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாயிருந்தான். மோசே என்பதான அந்த மனிதர் பூமியிலே காணப்பட்டதான சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவர்களாக இருந்தான் என்று சொல்லி நம்முடைய சத்திய வேதம் அவரை குறித்து சாட்சி கொடுக்கிறதை நாம் இந்த இடத்துல பார்க்க முடிகிறது. இன்னும் அதை பார்க்கும்போது அதே அதிகாரம் 7ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது அதில் சொல்லப்பட்டிருக்குது, என் தாசனாகிய மோசையோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். என் தாசனாகிய மோசையோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். அப்படியானால் மோசே என்கிறதான மனிதன் இரண்டு குணத்தை மிகவும் ஆச்சரியப்படத்தக்கவனாக காணப்பட்டான். ஒன்று, அவன் சாந்த குணம் உள்ளவன். இன்னொன்று, அவன் கர்த்தருடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் காணப்பட்டான் என்று சொல்லி கர்த்தரே சாட்சியாக அந்த மனுஷனை குறித்து அறிவிக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. மோசேயை குறித்து நாம் பார்க்கும்போது, மோசேயை சிறு வயதிலே எகிப்திலே பிறந்ததான ஒரு மனுஷன். அந்த காலகட்டத்தை நாம் பார்க்கும்போது நமக்கு தெரியும், அந்த மனுஷனை என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்க வேண்டும் என்று சொல்லி பிறக்கிறதான எல்லா ஆண் குழந்தைகளையும் நதியிலே போட்டு விட வேண்டும் என்று சொல்லி ராஜா கட்டளையிட்டிருந்தார். அதிலும் ஆண்டவருடைய இரக்கத்தினாலும் கிருபையினாலும் அந்த மோசே என்கிறதான மனுஷன் காப்பாற்றப்பட்டு யார் அழிக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த இடத்திலே வைத்து பாதுகாத்து வளர்க்கப்பட்டதான ஒரு மனுஷன் தான் மோசே. இன்னும் சில காலம் தாண்டும் போது அந்த மோசேயோட வாழ்க்கையை பார்க்கும்போது அங்கிருந்து நேராக வனாந்திரத்துக்கு நேராக கடந்து செல்கிறது. அரசனுக்கு வீட்டிலே அரசகுமாரனாய் வாழ்கிறதான அந்த மனுஷன் சற்று நாட்களுக்கு பின்பதாக சில பிரச்சனைகள் வாழ்க்கையில வருகிறது. வனாந்திரத்துக்கு நேராக ஓடி போக வேண்டியதான ஒரு சூழ்நிலை வருகிறது. வனாந்திரத்திலே ஆடு மேய்க்கிறவராக அங்கே வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார். அடுத்த கட்டமான ஒரு சூழ்நிலையை ஆரம்பிக்கிறார். இப்படியாக அவர் கடந்து செல்லும் போதுதான் ஆண்டவர் அவரை அவருடைய ஊழியம் செய்வதற்காக, அவருடைய சித்தம் செய்வதற்காக அழைக்கிறார். மோசே, மோசே ஒரு முட்செடியிலே ஆண்டவர் அக்னியாய் வந்து அவரை நோக்கி கூப்பிடுகிறார். மோசே என்று கூப்பிட்டு மோசேயை அழைக்கிறார். நீ என்னுடைய சித்தம் செய்ய வேண்டும், என்னுடைய காரியத்தை செய்ய வேண்டும், எனக்காக ஜீவிக்க வேண்டும், வாழ வேண்டும் என்று சொல்லி நீ இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுக்கும்படியாக, ரட்சிக்கும்படியாக உன்னை இரட்சகனாக ஏற்படுத்தியிருக்கிறேன், உன்னை ஊழியக்காரனாக ஏற்படுத்தியிருக்கிறேன். நீ என்னுடைய வார்த்தையாக நிற்க வேண்டும், என்னுடைய ஜனங்களை நீ மீட்டெடுக்க வேண்டும். அவருடைய பொல்லாத வழிகளிலிருந்தும் அவருடைய அடிமைத்தனங்களிலிருந்தும் அந்த ஜனங்களை மீட்டு என்னை ஆராதிக்கும்படியாக, துதிக்கும்படியாக நீ அழைத்து வர வேண்டும் என்று சொல்லி அங்கே மோசேயை என்ன செய்கிறார் என்று சொன்னால் ஆண்டவர் அழைக்கிறதை அந்த இடத்துல பார்க்க முடியாது. அப்படி அழைக்கும் போது கூட மோசே அவர் சொல்றதான ஒரு காரியம், ஆண்டவரே நான் இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டேன், இதுக்கெல்லாம் நான் ஒத்து வர மாட்டேன், ஏன்னா நான் மந்த புத்தி, நான் சிக்குவாய் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசிக்கிறோம். யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதற்கு முன்னாதாவது தேவரீர் உமது அடியானோடு பேசினதற்கு பின்னதாவது நான் வாக்குக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன் என்றான். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யார்? ஊமையும் செவிடனையும் பார்வையுள்ளவனையும் குருடனையும் உண்டாக்கினவன் யார்? கர்த்தராகிய நான் அல்லவோ? ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியது உனக்கு போதிப்பேன் என்றான். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் அனுப்ப சித்தமாயிருக்கிற யாரையாகிலும் அனுப்பும் என்றான். அப்பொழுது கர்த்தர் மோசேயின் மேல் கோபம் உண்டவராகி, லேவியனாகிய ஆரோன் சகோதரன் அல்லவா? அவன் நன்றாய் பேசுகிறவன் என்று அறிவேன். அவன் உன்னை சந்திக்க புறப்பட்டு வருகிறான். உன்னை காணும் போது அவனுடைய இருதயம் மகிழும் என்று சொல்லி என்னால் முடியாது அப்படி சொல்லி ஒவ்வொரு சூழ்நிலை சொல்லும்போது ஆண்டவர் கோவப்பட்டு, வாயை உண்டாக்குனது யாரு? நான் தானே, நான் பார்த்துக்கிறேன், நீ போ, நான் உன் வாயோட கூட இருப்பேன்னு சொல்லி அந்த மோசே அந்த இடத்துல இருந்து அனுப்புகிறதை பார்க்க முடிகிறது. அப்படியாக மோசே தன்னுடைய வாழ்க்கையிலே கடந்து ஆண்டோடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து கடந்து செல்கிறார். வாழ்க்கையில ஒவ்வொரு சூழ்நிலைகள் வரும்போது அங்கே போராட்டங்கள் தான். ஆண்டவர் சொல்லிவிடுகிறார், நீ போ, நீ பேசு என்று சொல்லும்போது போய் பேசுறாரு, திரும்பவும் பிரச்சனை தான். இரண்டாவது முறை, மூன்றாவது முறை, நான்காவது முறை, ஐந்தாவது முறை என்று சொல்லி ஒவ்வொருத்தரும் ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கடந்து செல்கிறதான ஒவ்வொரு இடங்களிலும் கூட அந்த மோசேயோட வாழ்க்கையை நாம் பார்க்கும்போது அங்கே அவனுக்கு நெருக்கம் தான் வருகிறது. அவன் செய்கிறது அநேக நேரங்களில் அவனுக்கு நெருக்கமாகவே காணப்படுகிறது. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த மனுஷனுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து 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 நடந்தார். நெருக்கம் என்று சொல்லும் போது அது சாதாரணமாக ஒன்று இரண்டு மனிதர்களால் வருகிறதான நெருக்கம் அல்ல, ராஜாக்களாலும் ராஜாக்கள் கூட இருக்கிறதான மனுஷர்களாலும் நெருக்கம் வந்தது. ஒரு காலகட்டம் தாண்டி வரும்போது 6 லட்சம் இஸ்ரவேல் ஜனங்களை நடத்த வேண்டியது, 6 லட்சம் புருஷர்கள், அதுக்கு மேல ஸ்திரீகள், பிள்ளைகள் என்று சொல்லி, அடிமைகள் என்று சொல்லி திரளான கூட்டத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள்ளாய் சூழ்நிலை அவருடைய வாழ்க்கையில வருகிறது. அந்த இடத்துல அவ்வளவு ஜனங்களாலும் நெருக்கம் வருகிறது. ஆனால் நெருக்கத்தின் மத்தியிலும் மோசே சாந்த குணமுள்ளவராய் காணப்பட்டார். ஒவ்வொரு நெருக்கம் வரும்போது மோசே பயந்து போகல. மோசே ஓடி போய் ஆண்டுடைய பாதத்திலிருந்து ஆண்டுடைய பாதத்தை பிடிச்சு கொண்டார். ஆண்டவரே, இந்த ஜனங்கள் முறுமுறுக்கிறாங்கப்பா, ஆண்டவரே இந்த ஜனங்கள் இப்படியா வர்றாங்கப்பா, ஆண்டவரே இப்படியா எனக்கு நெருக்கம் வந்திருக்கு, ஆண்டவரே இப்படியா எனக்கு சூழ்நிலை மாறி இருக்கு என்று சொல்லி ஒவ்வொருத்தரும் என்ன செய்வார் என்று சொன்னால் நேரே ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரேன்னு கூப்பிட்டு அவருடைய காலையை பிடித்துக் கொள்கிற ஒரு மனுஷனா இருந்தா. ஆண்டுடைய பாதத்திலிருந்து பதில் புறப்பட்டு கொண்டே இருந்தது. இன்னும் சற்று நாட்கள் தாண்டி சொல்லும் போதுதான் மோசே எல்லா இடங்களிலும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து கீழ்ப்படிந்து தன்னுடைய சாந்த குணமுள்ளவனாய், தாழ்மை உள்ளவனாய், தன்னை தாழ்த்தினவனாய் காணப்பட்டதுனால ஆண்டோடைய வார்த்தை நிமித்தம், ஆண்டோடைய சித்தத்து நிமித்தம் தன்னை தாழ்த்தி அவன் காத்திருந்தபடினாலே ஆண்டவர் ஒரு சில காலம் தாண்டினது. அவனுக்கு சோதனை முடிகிறதான ஒரு சில காரியங்கள் தாண்டி வந்த பிற்பாடு அவருடைய வாழ்க்கையில எதிர்த்து நிற்கிறதான ஒவ்வொரு மனுஷர்களுக்கும் மோசே பதில் கொடுக்கல, ஆண்டவர் பதில் கொடுத்தா. நான் வாசித்ததான இந்த அதிகாரத்தை எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது தெரியும். வாசிப்போம். எத்தியோப்பிய தேசத்து ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணியிருந்தபடினால் மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணியிருந்த எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீ நிமித்தம் அவனுக்கு விரோதமாய் பேசி, கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டு அவர் பேசினதில்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார் என்று சொல்லப்பட்டிருக்குது. எல்லாரும் பேசி முடிஞ்சாச்சு. கடைசியில சொந்த சகோதரியும் கூட இந்த அண்ணனும் பேசுறாங்க. பேசும்போது அந்த இடத்துல மோசே தாழ்மையாக தான் காணப்படுகிறாரு. ஆனா ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் சொல்கிறாரு, சடுதியிலே 4ஆம் வசனத்தை வாசிக்கும் போது சொல்கிறது, சடுதியிலே கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் மிரியாமை நோக்கி, நீங்கள் 3 பேரும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு புறப்பட்டு வாருங்கள் என்றார். 3 பேரும் புறப்பட்டு போனார்கள். கர்த்தர் மேகத்தூணிலிருந்து இறங்கி கூடார வாசலில் நின்று ஆரோனையும் மிரியாமையும் கூப்பிட்டார். அவர்கள் இருவரும் போனார்கள். அப்பொழுது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள், உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியா இருந்தால் கர்த்தராகிய நான் தீர்க்க தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்திலே அவனோடு பேசுவேன். என் தாசனாகிய மோசே அப்படிப்பட்டவன் அல்ல. என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன். நான் அவனுடனே மறைபொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயமில்லாமல் போனது என்ன என்றார். கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் மூண்டது, அவர் போய்விட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதான் வேதத்திலே ஆண்டவர் தமக்கு பிரியமாய் வாழ்கிற, தமக்கு காத்திருக்கிற, தம்மை கர்த்தரை மாத்திரம் நம்பி மனுஷனுடைய எதிர்ப்புகளுக்கும் மனுஷனுடைய சிந்தனைகளுக்கும் தன்னை விலக்கி காத்து கொண்டு தேவ சித்தம் போதும், தேவன் காட்டுகிற பாதை போதும் என்று சொல்லி கர்த்தரை மாத்திரம் எல்லா நேரத்திலும் பிடித்துக் கொள்கிறதான மனுஷனுக்கு கர்த்தர் செய்கிறதான காரியம் இதுதான். ஆண்டோடைய நாமத்து நிமித்தம், ஆண்டோடைய நாமத்து நிமித்தம், ஆண்டுடைய சித்தத்தின் நிமித்தம் வருகிறதான ஒவ்வொரு காரியங்களிலும் நாம் யுத்தம் செய்யாமல், நாம் எதிர்த்து போடாமல், நாம் நம்மை காண்பிக்காமல் கர்த்தரை காண்பிக்கும் போது நாம் நம்மை தாழ்த்தி சாந்தமுள்ளவர்களாக அமைதலாக அமர்ந்திருந்து தேவ பாதத்தை பற்றி இருக்கும் போது அங்கே யுத்தம் செய்கிறவர் கர்த்தராய் வெளிப்படுகிறார். இந்த மோசே குறித்து பேசும்போது மோசே அவ்வளவு இடங்கள், ஒவ்வொரு இடங்களை கர்த்தருடைய பாதத்தை மாற்றம் பிடித்து கொண்டு போனால போய் கொண்டிருந்ததால குறிப்பிட்ட ஒரு காலம் வந்தது. அதுக்கப்புறம் மோசேயை பேசினாலே கர்த்தர் பேசுகிற, கர்த்தருடைய கோபம் வெளிப்படுகிற ஒரு நாள் வந்தது. கர்த்தருடைய கிரியை வருகிறதான ஒரு நாள் வந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிதான். நாம் தேவ சமூகத்திலே அமர்ந்திருக்கிறதான நாம் எப்படியாய் காணப்பட வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும், ஒவ்வொரு நிலைமைகளிலும், ஒவ்வொரு நெருக்கமான சமயங்களிலும், மனுஷர்களாலும் சரி, இன்னும் எந்த ஒரு சூழ்நிலையினாலும் சரி, வருகிறதான ஒவ்வொரு சோதனையிலும் நாம் கர்த்தரை மாத்திரம் முருக பிடித்து கொண்டு நாம் என்று நாம் காமிக்காமல், நாம் யுத்தம் செய்யாமல் கர்த்தர் யுத்தம் செய்வதற்கு அவருடைய பாதத்திலே அமர்ந்திருப்போமானால் நம்மை எதிர்க்கிறவர்களுக்கு விரோதமாய் கர்த்தர் யுத்தம் செய்வார். நமக்கு விரோதமாய் பேசுகிறவர்களுக்கு விரோதமாய் அவர் யுத்தம் செய்கிறதா இருக்கிறார். அப்படியான நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் ஆண்டவர் சாட்சி கொடுத்த போல நம்மை குறித்தும் கர்த்தர் சொல்லணும், என் பிள்ளை சாந்த குணமுள்ள பிள்ளை, என் பிள்ளை உண்மை உள்ள பிள்ளை என்று சொல்லி சொல்றதற்கு நம்மை நாம் ஆயத்தப்படுத்த வேண்டும். கர்த்தர் கிரியை செய்வதற்கு காரணம் அதுதான். கர்த்தர் கிரியை நடப்பிப்பதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், கர்த்தரே மோசேயை பார்த்து சாட்சி எடுக்கிறார். அவருடைய ஜீவிதம், அவருடைய வாழ்க்கை, அவருடைய குணநலங்கள் அவ்வளவு சாந்த குணம், பூமியில் உள்ள சகல ஜனங்களை காட்டிலும் சாந்தமுள்ளவன் என்று கர்த்தர் சாட்சியிடுகிறார் என்று சொன்னால் அவனுடைய ஜீவிதம் எப்படியாய் காணப்பட்டிருக்கும். அவர் ஒவ்வொரு ஆளு கூட பழகும் போது, ஒவ்வொரு ஆளு கூட பேசும்போது, ஒவ்வொரு காரியங்களையும் கையாளும் போது அவர் அவ்வளவு தாழ்மையுள்ளவராய் சாந்தமாய் கர்த்தருக்குள்ளாக எல்லாவற்றையும் செய்தார். இன்னும் பார்க்கும்போது அவன் என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன், கொடுக்கப்பட்டதான ஒவ்வொரு உத்தரவாதத்திலும் உண்மையுள்ளவனாக இருந்து செயல்பட்டதுனால அதற்கு பிற்பாடு அந்த மனுஷனை பேசினா கர்த்தர் நிற்கிறார், கர்த்தர் எழுந்து நிற்கிறார், கர்த்தர் அவனுக்காக யுத்தம் செய்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிதான். கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வதற்கு, அவர் நமக்காக கிரியை செய்வதற்கு வல்லமையுள்ள தேவனாகவே காணப்படுகிறார். இந்த நாளிலும் கூட சுவிசேஷத்தை கேட்கிறதான நாமும் சாந்த குணமுள்ளவர்களாய் உண்மையுள்ளவர்களாய் மாறுவோமானால் கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். நாம் பயப்பட வேண்டியதில்லை, நாம் கலங்க வேண்டியதில்லை, நாம் திகைக்க வேண்டியதில்லை. நம்முடைய சூழ்நிலை எல்லாவற்றையும் மாற்றுவதற்கு கர்த்தர் போதுமானவராயிருக்கிறார். எல்லா சூழ்நிலையும் மாற்றி நம்மை ஆசீர்வதிப்பதற்கு, நம்மை உயர்த்துவதற்கு கர்த்தர் போதுமானவராயிருக்கிறார். இன்னும் ஒரு காரியத்தை கூட பார்க்க போகிறோம். அதுல சொல்லப்பட்டிருக்குது, அந்த ஆண்டவர் பேசுகிற காரியத்தை குறித்து சொல்லும் போது சொன்னாரு, நான் எல்லாரும் கூட சொப்பனங்களோட தரிசனங்கள் கூட மாத்திரம்தான் பேசுவேன், ஆனா என் தாசனாகிய மோசே கூட அப்படி இல்லை, சிநேகிதனுக்கு கூட பேசுவேன் என்று சொல்லி அவர் சொன்னார். அப்படியானால் என்ன, மோசேக்கும் ஆண்டவருக்கும் இருந்ததான உறவு சிநேகிதனை போல. சாதாரணமா நம்ம ஒரு காரியத்துக்கு ஆபத்துக்கு சில இடங்கள்ல ஓடி போவோம், நிறைய காரியங்களுக்கு ஒவ்வொரு ஆளையும் தேடி தேடி ஓடுவோம். அந்தந்த காரியத்துக்கு மாத்திரம் போகிறதில்ல மோசே. ஆனா மோசேயோட குணம், கர்த்தருக்கும் மோசேக்கும் உள்ள உறவு எப்படி என்று சொன்னால் சிநேகிதனை போன்றதான உறவு. ஆண்டவர்கிட்ட எல்லா நேரத்திலும் ஒரு ஃப்ரெண்டை போல ஆண்டவர்கிட்ட போயிருந்து ஆண்டவரே என்று கூப்பிடுதான ஒரு மனுஷன், தேவ சாயலை காண்கிறதான ஒரு மனுஷன், அனுதினமும் தேவ சாயலை பார்த்து தேவனோடு கூட வாசம் பண்ணுகிற, தேவனோடு கூட உறவாடுகிறதான ஒரு மனுஷன் தான் மோசே. நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே அவனுடைய கல்வாரி பாடுகளை நமக்கு முன்பதாக வைத்து அவருடைய சாயலை, அவர் நமக்காக பாடுபட்டதான அந்த சாயலை நாம் அனுதினமும் தியானித்து அவரோடு கூட பேசி கொண்டு இருப்போமானால் அவருடைய பாடுகளை நினைத்து, அவருடைய அன்பை நினைத்து, அவருடைய இரக்கத்தை நினைத்து, அவருடைய தயவை நினைத்து, அவர் நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்தி வந்ததான பாதைகளை நினைத்து ஸ்தோத்திரத்தோடு, துதியோடு, பாடல்களோடு, ஆராதனையோடு அனுதினமும் அவரோட சமூகத்திலே அமர்ந்திருப்போமானால் ஒரு சிநேகிதனை போல, ஒரு நல்ல தகப்பனை போல நாம் ஒரு நல்ல பிள்ளைகளாய் அந்த தகப்பனுடைய பாதத்திலே போய் அமர்ந்திருப்போமானால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் கிரியை செய்வதற்கும், நம்மை உயர்த்துவதற்கும், நம்மை ஆசீர்வதிப்பதற்கும், முடிவிலே நம்மை பரலோக ராஜ்யத்தில் கூட்டி சேர்ப்பதற்கும் அவர் வல்லமையுள்ள நல்ல தேவனாக இருக்கிறார். நான் கேட்டதான சுவிசேஷத்தை விசுவாசிக்கிறவர்கள் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கிரியை செய்ய வேண்டுமானால் நாம் சாந்த குணமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கிரியை செய்ய வேண்டுமானால் நமக்கு கொடுக்கப்பட்டதுக்கான உத்தரவாதத்திலே உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கிரியை செய்ய வேண்டுமானால் நாம் அவருடைய சிநேகிதராக காணப்பட வேண்டும். எனவே கேட்டதான சுவிசேஷத்தை விசுவாசிக்கிறவர்கள் ஒவ்வொருவரும் சற்று நேரம் தங்களை தாழ்த்தி தங்களுடைய வாழ்க்கை எப்படி ஜீவிதம் எப்படி ஆய் காணப்படுகிறது, என்னிடத்தில் சாந்த குணம் இருக்கிறதா, என்னிடத்தில் உண்மைத்தன்மை இருக்கிறதா, என்னிடத்தில் கர்த்தரோடு கூட உள்ளதான சிநேகிதனை போன்றதான ஐக்கியம் என்னோடு கூட இருக்கிறதா என்பதை ஒவ்வொரு சோதித்து ஆராய்ந்து தங்களை தாழ்த்தி குறைவுகளை அறிக்கையிட்டு புது பலனை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தை மூலமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. நமக்காக மாத்திரமல்ல, சபைக்காக ஜெபம் பண்ணுங்க. கொடுக்கப்பட்டதான வாக்குத்தத்தங்கள் சபையில் நிறைவேறும்படியாக ஜெபம் பண்ணுங்க. பலவீனமாய் காணப்படும் சாட்சியர்களுக்காகவும் பலவீனமாக காணப்படும் ஊழியக்காரர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்க. இன்னும் அழிகிறதான தேசத்தின் ஜனங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. இப்படி நாம் ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் நிச்சயமா நம்முடைய ஜெபத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறார். நிச்சயமா சீக்கிரமா நமக்கு பதில் தரப்போகிறார். இந்த வார்த்தை மூலம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவன் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். உடைய அன்புக்காக ஸ்தோத்திரம், உடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம், உடைய எல்லை இல்லாத அளவற்றதான தயவுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே ஸ்தோத்திரம், நல்ல பிதாவே ஸ்தோத்திரம், அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா, இந்த நாளிலும் கூட கர்த்தாவே சற்று நேரம் உடைய சமூகத்தில் வந்து ஊக்கமாக நோக்கி பார்க்கவும் உடைய வார்த்தையை தியானிக்கவும் கர்த்தாவே உம்மிலே பலன்களும் கர்த்தர் இரக்கம் செய்வதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். இந்த நாளும் உடைய சமூகத்தில் வந்திருக்கிறதான நேரில் வீடுகளிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறதா ஒவ்வொரு ஜனங்களுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஒவ்வொரு மேலும் உடைய கிருபைக்காக இரக்கத்துக்காக கெஞ்சுறோம் கர்த்தாவே. ஒவ்வொருவரும் யதார்த்தமாய் தங்களை ஆராய்ந்து அறிந்து சாந்த குணமுள்ளவர்களாய் உண்மையுள்ளவர்களாக தங்களை தாழ்த்தினவர்களாய் காணப்பட இரக்கம் செய்ய முடியாது வேண்டும் கர்த்தாவே. ஒவ்வொருவரை குறித்து ஒரு தீர்மானமும் நோக்கமும் இருக்கிறது. ஒவ்வொருவரும் தாயின் கர்ப்பத்தில் தோன்றும் போதே கர்த்தர் அவர்களை குறித்ததான நோக்கத்தையும் திட்டத்தையும் தீர்மானத்தையும் வைத்திருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு, நல்ல பிதாவே, நான் நற்சாட்சி அன்புள்ளவனாய் திறப்பில் நிற்கிறவனாக சுவிசேஷம் அறிவிக்கிறவனாக, இன்னும் கர்த்தாவே ஸ்தோத்திரம், குடும்பத்தை கர்த்தருக்குள்ளாய் நடத்துகிற, இன்னும் பிள்ளைகளை கர்த்தருக்குள்ளாய் வளர்க்கிற, இன்னும் கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஒவ்வொரு இடங்களிலும் உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிற உத்தரவாதம் எனக்கு இருக்கிறது என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து கொண்டு அந்த உத்தரவாதத்திற்கு பாத்திரவார்களாக கர்த்தர் தங்களுக்கு கொடுத்திருக்கிறதான வாழ்க்கையை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு, கர்த்தர் இது எனக்கு தந்திருக்கிறார், இதிலே வாழும்படியான கிருபையும் எனக்குள் வைத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டு பயமில்லாமல் கலங்காமல் திகைக்காமல் ஆண்டவரே ஸ்தோத்திரம், நல்ல பிதாவே ஸ்தோத்திரம், உண்மையை பற்றி பிடித்து கொண்டு ஜெபத்தோடு விண்ணப்பத்தோடு எல்லாவற்றையும் உதறிவிட்டு நான் பரலோக ராஜ்யத்துக்கு போக வேண்டும், தேவ சித்தம் செய்ய வேண்டும் என்றதான விருப்பத்தோடு வாஞ்சியோடு ஜெபத்தோடு வேதவாசிப்போடு அனுதினமும் உடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து ஆறுதலையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள ஒவ்வொருக்கு அனுக்கிரகம் செய்யும்படி ஆய்க்கந்தவங்க தாவே. உண்மையான சந்தோஷமும் விடுதலையும் எப்படி கிடைக்கும் என்பதான அறிவு ஒவ்வொருக்கும் உண்டாக, யதார்த்தமான சந்தோஷமும் சமாதானம் விடுதலையும் பாவ அறிக்கை பண்ணி பாவத்திலிருந்து விடுதலையாக ரட்சிப்பு கிடைக்கும் போது கிடைக்கும் என்றதான அறிவு அடைந்து அதை ரட்சிக்கப்பட வேண்டியதான வாஞ்சியோட விருப்பத்தோடு ரட்சிக்கப்படவும், பின்மாற்றக்காரர்கள் உயிர்ப்பிக்கப்படவும், ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும், ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும். உம்முடைய பரிசுத்த ஆவியை கொண்டு உம்முடைய ஜனங்களோடு இடைப்பட்டு கிரியை செய்ய முடியாது வேண்டும் தாவே. உம்முடைய சபை நினைத்தொள்ளும், சபை கொடுத்தான வாக்குத்தத்தங்களை நினைத்தொள்ளும் அப்பா ஸ்தோத்திரம். பலவீனமாய் காணப்படுதான் நம்முடைய சாட்சியை அதிகமாக நினைத்து பலப்படுத்தும்படியாக கெஞ்சுகிறோம் தாவே. இன்னும் பலவீனமாய் காணப்படுதான் ஊழியக்காரர்களாகிய அடியார்கள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்கும்படியாக கெஞ்சுறங்க தாவே. இன்னும் தாவே அழிகிறதான ஜனங்களை நினைத்தொள்ளும், வாலிபர்கள் சிறு பிள்ளைகள் ஒவ்வொரு நினைத்தொள்ளும்படியாக வேண்டிக்கும் தாவே. யுத்தங்களோடு பஞ்சங்களோடு கொலைகளோடு போராடுகிறதான ஜனங்களை நினைத்தொள்ளும். வேலை ஸ்தலங்களே, தூர இடங்களே, தூர தேசங்களே வேலை செய்கிறதான பிரயாணங்களே இருக்கிறதான ஒவ்வொரு ஜனங்களை அதிகமாக நினைத்து ஆண்டவர் விசேஷ தூதர்களை கொண்டு பாதுகாத்து நடத்தும்படியாக வேண்டிக் கொள்ளுங்க தாவே. ஒவ்வொரு வேண்டியதான ஞானத்தை கிருபையும் விசேஷித்த வல்லமையும் அதாவே அளித்து இரக்கம் செய்யும்படியாக வேண்டிக் கொள்ளுங்க. ஒவ்வொரு வேண்டியதான ஆவிக்குரிய ஆத்மீக சரிமான விடுதலைகளையும் மிகப்பெரிய ஆசீர்வாத நன்மைகளையும் ஏராளம் தாராளமாய் பரலோகத்திலிருந்து வாய் கட்டளையிடும்படியாக வேண்டிக் கொள்ளுங்க தாவே. எல்லாவற்றிலும் உம்முடைய நாமத்தை மாத்திரம் மையப்படுத்தலும், குற்றங்களுக்கு யாவற்றை மன்னித்தலும், யாவொருவரையும் உடைய திருவருகைக்கு ஆயத்தப்படுத்தியலும், யார் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் இப்பிரேசு நாமத்தை ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம் நம்மளோடு சபனத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.